அன்புள்ளம் கொண்ட மகர ராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் ஐவேத ஆச்சாரியார். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நிறைய மகர ராசி சகோதர சகோதரிகள் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். என்ன? நான் எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும்? அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் என்னுடைய வாழ்க்கை மாறுமா? இந்த கேள்வியைத்தான் மகர ராசி சகோதர சகோதரிகள் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அதற்கு பதிலாக இந்த பதிவிலே முக்கியமான ஒரு சூட்சும ரகசியத்தை சொல்லுகின்றேன். என்ன அப்படின்னா, மகர ராசிக்கு மட்டும்தான் இந்த வேத விதியில் சூட்சுமமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து கோவில்களிலுமே சண்டிகேஸ்வரர் இருப்பார். அவர்கிட்ட போய் கையை தட்டி கையை தட்டி நிறைய பேர் கும்பிட்டுட்டு வருவா. அப்படியெல்லாம் கும்பிடக்கூடாது. சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் அமைதியாக ஒரு 10 நிமிஷம் எந்த சிந்தனையும் இல்லாமல் அமைதியாக உட்காந்துருக்கணும். அப்படின்னா பொறுமை, நிதானம். மகர ராசிக்கு தேவை எது? ரொம்ப பொறுமை, நிதானம். இதை வைத்துக்கொண்டு சண்டிகேஸ்வரர் முன்னாடி ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துட்டு, அந்த கோவிலிலே கொடிமரத்துக்கிட்ட ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க. மகர ராசிக்கு வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்தவனே பல மாற்றம் கிடைக்கும். இது வேத சூட்சும விதி. கேட்டிருந்தீங்க இல்லையா, நான் கோவிலுக்கு செல்ல வேண்டும், அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் என்னுடைய வாழ்க்கை மாறுமா, என்னுடைய சங்கடங்கள் தீருமா, கஷ்டங்கள் தீருமா? இந்த கேள்விக்குத்தான் இந்த பதில். அப்ப எல்லா கோவில்களிலுமே சண்டிகேஸ்வரர் இருப்பாரு. மகர ராசிக்காரா மட்டும் அங்க போய் வழிபட்டுட்டு வரணும். அப்ப வழிபடும் போது எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, எந்த வேண்டுதலும் இருக்கக்கூடாது. அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில மிக யதார்த்தமாகவே மகர ராசிக்காரா மிகப்பெரிய உச்சத்துக்கு தான் இருப்பீங்க. ஆனா ஆரோக்கிய கேடு இருக்கும்ல, ஏதாவது ஒரு சங்கடம் இருக்கும் இல்லையா? அதை தீர வேண்டுமென்றால் சண்டிகேஸ்வரரை அரை மணி நேரம் சத்தமே இல்லாமல் பொறுமையோடும் நிதானத்தோடும் வணங்கி வர வேண்டும். அவரை வழிபட்டா பாக்கியம் ஸ்டார்ட் ஆகிடும். பாக்கியஸ்தானம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தனவரவு வந்துடும், பொருள் வரவு கூட வரும், தொழில் பெருகும், நட்பு வட்டாரங்கள் விரிவடையும், சொந்த பந்தங்கள் ஒன்று கூடும், குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
இதுதான் வேத சாஸ்திர விதிகளில் இருக்கக்கூடிய சூட்சுமம். மகர ராசிக்காரால் மட்டும் சண்டிகேஸ்வரரை தொடர்ந்து வழிபடுங்க. எத்தனை நாளைக்கு சாமி நான் கோயிலுக்கு போகிறது? எல்லா நாளும் போங்க. அப்படி முடியலைன்னா ஒரு 5 முறை போயிட்டு வாங்க. தினமும் போங்க. அப்படி இல்லைன்னா வாரம் ஒரு முறை போங்க, அல்லது மாதம் ஒரு முறை போங்க. ஆனால் 5 முறை தொடர்ந்து இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா மகர ராசி சகோதர சகோதரிகளே, அன்பு சொந்தங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வழிபாடு மிகப்பெரிய உயர்வை தரும் என்பது உறுதி. ஏன்னா சனி பகவான் சண்டிகேஸ்வரர் முன்னாடி சில விஷயங்களிலே சைலண்டாக இருப்பார். அவர்கிட்ட போயாச்சு அப்படின்னாலே, இப்போ எப்படி நம்ம வீட்டில் நம்ம இருக்கிறோம், நம்ம சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்ருப்போம், அந்த வாத்தியார் நம்ம வீட்டுக்கு வந்தார்னு வைங்களேன், டக்குன்னு சைலண்ட் ஆயிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் சண்டிகேஸ்வரர்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா சனி பகவான் சைலண்ட் ஆகிடுவார். சைலண்ட் மட்டும் ஆக மாட்டார், உங்களுக்கு என்னெல்லாம் தர வேண்டுமோ அதெல்லாம் தர ஆரம்பிச்சிடுவார். அப்போ கோவில் வழிபாட்டு முறைகளிலே அதிர்ஷ்டத்தை கொண்டு வருகின்ற வழிபாட்டு முறைதான் இது. அப்போ மகர ராசி சகோதர சகோதரிகளே, சண்டிகேஸ்வரரை தொடர்ந்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல ஏற்றங்களும் மாற்றங்களும் வருவது உறுதி என்று இந்த நேரத்தில் ஆச்சாரியார் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். இதுபோல முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வை தரக்கூடிய முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிண்டே வரேன். அப்போ இதே போல் இன்னும் ஒரு நல்ல தகவலை தரும் வரை அன்பு நண்பர்களே, நன்றி, வணக்கம்.